அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் கண்ணப்ப நாயனார் சிவபக்தர் இவரை பற்றின வர வரலாறு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நீங்கள் பார்க்குற கோவில்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரிக்கு போயிருந்தோம் நாங்கள். ஒரு நாள் டூர் மாதிரி போயிருந்தோம். ஒரு நாள் ஃபுல்லாக நான் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்த கோவில் வீடியோக்களை தாங்க நான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கடைசியாக காலையில் சிவராத்திரிக்கு மறுநாள் காலையில் பார்த்த ஊர். இது வந்து பெரியபாளையம் ஆத்துப்பாக்கம், பெரியபாளையத்து பக்கத்தில் ஒரு வில்லேஜ் ஆத்துப்பாக்கம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பயிர் செய்கிற இடம் இருக்குது. விவசாயம் செய்கிற இடத்துல சுற்றி விவசாயம்தான். நடுவில் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இப்போ தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் போய் பார்த்து சிவனோட தரிசனமும் எங்களுக்கு கிடைச்சிது. ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி வரலாறு பார்த்திங்கன்னா கண்ணப்ப நாயனார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேடர் குல தலைவனுக்கு மகனாக பிறக்கிறார் கண்ணப்பர் நாயனார். அவங்க வேடர் குல தலைவனுக்கு பார்த்திங்கன்னா குழந்தையே இல்லை, ரொம்ப நாள் குழந்தையே இல்லாத இருந் இருக்காங்க. அவங்க வந்து முருகனுக்கு வந்து விழா எடுக்கிறாங்க. முருகப்பெருமானை வேண்டி விழா எடுக்கும்போது முருகன் வந்து அவங்களுக்கு அருள் புரிகிறார். அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தைய பிறக்குது. அந்த குழந்தை பார்த்திங்கன்னா திண்ணன். வேடர் குல தலைவன் வந்து பிறந்த குழந்தைய கையில் தூக்கி பார்க்கும்போது தின்னாக இருந்ததுனால அவருக்கு பேர் வந்து திண்ணன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அவருக்கு கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாததுனால திண்ணனை நாடாளும்படி சொல்கிறாரு. அது திண்ணன் வளர வளர வில்லு அம்பு எல்லா பயிற்சியும் எடுத்து நல்லா வளர்ந்து வராரு. திண்ணன் பார்த்திங்கன்னா ஒரு நாள் அவங்க நண்பர்கள் கூட காட்டுக்கு போய் வேட்டையாட போகிறாரு. நாணன் காடன் அப்படின்ற நண்பர்கள் கூட காட்டுக்கு போய் வேட்டையாட போகும்போது அங்கே ஒரு பன்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதருக்குள்ளே போய் மறையுது. அதை பார்த்த திண்ணன் என்ன பண்ணுறாரு, அந்த பன்றியை தன் கூரான அம்பால் எய்யும்போது அந்த பன்றி மேலே பட்டு அந்த பன்றி தரையில் விழுந்துடுது. இதை பார்த்த நண்பர்கள்லாம் அவரை பாராட்டுறாங்க. அங்கே பக்கத்துலேயே பார்த்தி மலை ஒன்று பார்க்குறாரு திண்ணனா திண்ணார் ஒரு மலையை பார்க்குறாரு. இத்தனை நாட்களாக நம்ம அந்த காடில் சுற்றி வரோம், இதுவரையிலும் இந்த மலையை பார்க்கலையே, அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னும்போது அவனுடைய அவருடைய நண்பர் சொல்கிறாரு, மேலே வந்து குடுமி சாமியார் இருக்கார், அவரை போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் திண்ணார் என்ன பண்ணுறாரு, மலை ஏறி மேலே போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு ஒரே ச சந்தோஷம். அவர் குடுமி சாமியாரை பார்த்த உடனே ஒரே சந்தோஷம்.
போய் அவரை பார்த்து கட்டி பிடிச்சி ஆடுறாரு, பாடுறாரு. உடனே பார்க்குறாரு, ஏன் பூ மட்டும் இருக்குது, இவருக்கு எந்த சாப்பாடும் எதுவும் யாரும் கொடுக்கலையா, அவருக்கு பசிக்காதா அப்படின்னு நினச்சது. உடனே என்ன பண்ணுறாரு, கீழே இந்த பன்றியை அவங்க இன்னொரு நண்பர் வந்து நல்லா பதப்படுத்தி வச்சுருக்காரு. அது கீழே வந்து அந்த பன்றி கறியை கொஞ்சம் சுவை சுவைத்து பார்க்குறாரு. பார்த்தா நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்றி கறியை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்க முகு அதான் பொன்முகிலி ஆறு, அந்த ஆறில் தன் வாயில் வாயாலேயே நீர் எடுத்துருக்க எடுத்துக்கிறாரு. பொன்முகலி என்ற ஆற்றங்கரைக்கு சென்று நீரை எடுத்து வாயில் அடக்கி கொண்டு சிவலிங்கம் இருக்கும் மலைக்கு போகிறாரு. வாயில் அடக்கி கொண்டு வந்த தண்ணீரை லிங்கத்தின் மீது உமிழ்ந்துவிட்டு தான் கொண்டு வந்த பன்றிக்கறியை ஆவுடையின் மேல் வைத்து சாப்பிடு என்று கூறியபடி நின்றிருந்த திண்ணனாரை பார்த்த அவரது நண்பர்களும் இவரின் செயல் வேடிக்கையாக இருக்கிறதா சொல்லி சிரிக்கிறாங்க. ஆனால் திண்ணனாரின் இந்த நடவடிக்கையானது தினமும் தொடர்ந்தது. நாளாக நாளாக சிவன் மேலே தீராத பற்றையை கொண்டிருந்தார். இரவில் சிவபெருமான் தனித்திருப்பதால் கொடிய விலங்குகளால் அவருக்கு ஏதேனும் அச்சம் நிகழ்ந்து விடுமோ என்று அஞ்சியவர் சிவபெருமானுக்கு காவலாக அந்த இடத்திலேயே இருந்தார். விடிந்ததும் தன் வீடு போய் சேருவார். இது இப்படி இருக்க தினமும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து பூக்களை சமர்ப்பணம் செய்து வந்த வேதியர் ஆவுடையின் மீது பன்றி கறி இருப்பதை பார்த்து, தினமும் யார் வந்து சிவபெருமானுக்கு இந்த பன்றிக்கறியை வை வைக்கிறாங்க என்று மனவேதனையில் சிவனிடம் முறையிட்டார். பெருமானே, தினமும் நான் உனக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை செய்கிறேன். ஆனால் உன்னை பிடிக்காதவர் எவரோ ஒருவர் இவ்வாறு மாமிசம் படைக்கும் செயலை செய்து கொண்டிருக்கிறார். அவனை நீ ஏன் தண்டிக்கலை, நீங்கள் தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட முறையிடுறார். அன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா அவருடைய கனவுல தோன்றிய சிவபெருமான், வேதியரே, உன்னை போல் அவனும் என் பக்தன். அவனுக்கு தெரிந்த வகையில் அவன் என் மீது அலாதி பக்தி கொண்டு என்னை பூஜிக்கிறான். இதில் தவறு எதுனா இருந்ததுன்னா அவனை அவனுடைய அன்பை நான் உனக்கு உணர்த்துறேன். இன்று இரவு என் இருப்பிடம் வந்து மறைந்து நின்று நடப்பதை கவனி என்று கூறி மறை மறைஞ்சிட்டார் சிவபெருமான். வழக்கம் போல கையில் மாமிசத்துடன் வாயில் நீருடன் வந்த திண்ணனார் தன் வாயிலிருந்த நீரை சிவபெருமான் மீது ஊற்றும் சமயத்தில் சிவபெருமானின் ஒரு கண்ணிலிருந்து ரத்தம் வருவதை கவனித்தார். இதை கண்ட திண்ணனார் மனமானது பதறியது. உடனே அவர் தன் கைகளால் அந்த இரத்தத்தை துடைத்தார். பச்சிலை இட்டாலும் நிற்கவில்லை. ஊன் உடனே அவருக்கு ஊனுக்கு ஊன் என்ற பழம் பழமொழி அவரது நினைவுக்கு வந்தது. தம் வலக்கண்ணை அம்பினால் அகழ்ந்து எடுத்து அப்பினார். உதிரம் நின்றுவிட்டது. இதை கண்டு மகிழ்ந்து ஆடினார். சிவபிரான் இடக்கண்ணிலும் உதிரம் பெருகும்படி செய்தார். தம் இடக்கண்ணையும் பெயர்த்து எடுத்து அப்பினால் உதிரம் நின்றுவிடும் என்று உணர்ந்தார்.
தம் மறு கண்ணையும் பெயர்த்து விட்டால் இறைவனின் இடக்கண்ணை சரியாக கண்டறிய முடியாது என்பதால் அடையாளத்துக்காக தம் காலின் பெருவிரலை இறைவனின் உதிரம் பெருகும் கண் மீது ஊன்றிக் கொண்டார். அம்பினால் தம் இடக்கண்ணை பெயர்க்கத் தொடங்கினார். உடனே காளத்திநாதர் நில்லு கண்ணப்பா என்று மூன்று முறை கூறி திண்ணனாரை தடுத்து நிறுத்தினார். இந்த அதிசய அதிசய நிகழ்வை கண்ணுற்ற அர்ச்சகர் சிவபெருமானின் கருணை எண்ணி வியந்து போற்றினார். தேவர்கள் வானத்திலிருந்து பூக்களை தூவி வாழ்த்தினர். இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி அன்று இந்த அற்புதம் நிகழ்ந்தது என்று கூறப்படுகிறது. மனித உறுப்பு தானங்களில் சிறந்தது கண்தானம் என்று கூறப்படுகிறது. அதை முதலில் செய்த பெருமை வேடர் குலத்தை சேர்ந்த திண்ணன் என்பவரையே சாரும். திண்ணன் தனது கண்களில் ஒன்றை தானமாக கொடுத்தது மனிதருக்கல்ல, மகேஸ்வரனுக்கு. இதன் மூலம் அவரது இயற்பெயர் மறைந்து இறைவனாலேயே கண்ணப்பன் என்று கண்ணப்பர் என்று அழைக்கப் பெற்றார். பக்தி என்பது யாருக்கும் எப்பொழுதும் வேண்டுமென்றாலும் வரலாம். ஆனால் அப்பக்தியானது உண்மையாக இருக்கும் பொழுது தெய்வத்தின் அருளானது நமக்கு கிடைக்கும் என்பதை கண்ணப்ப நாயனாரின் வரலாற்றை தெரிந்து அறிந்து கொள்ளலாம்.
பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்து அயனுமாலும் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவையந்தருளாயே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூ கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்தக்கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவள தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. மண்ணுகதில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனை எல்லாம் விளங்க அண்ணனடை மடவார் உமைகோனடியோ மொக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தற்கு பல்லாண்டு கூறுதுமே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வேமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. நம பார்வதி பதையே. மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
உடைய சிவனே போற்றி. என்னா.
என்னா.